துன்பங்கள் துயரங்கள் மாறிடவே, பாரினில் பாங்காய் வாழ்ந்திடவே. துன்பங்கள் துயரங்கள் மாறிடவே, பாரினில் பாங்காய் வாழ்ந்திடவே. மாசில்லா பரன் உந்தனாயே பாசத்தால் கூவி அழைக்கிறார். மகிபனின் தேவன் ஜீவிக்கிறார், மங்காத ஒளியினை தந்திடுவார். மகிபனின் தேவன் ஜீவிக்கிறார், மங்காத ஒளியினை தந்திடுவார். உந்தனின் காயங்கள் ஆற்றிடுவார், உந்தனின் காயங்கள் ஆற்றிடுவார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உந்தனின் காயங்கள் ஆற்றிடுவார், உந்தனின் காயங்கள் ஆற்றிடுவார். மாட்சிமை நிறைந்தவர் ஜீவிக்கிறார், மகிழ்ச்சியின் வாழ்வினை தந்திடுவார். மாட்சிமை நிறைந்தவர் ஜீவிக்கிறார், மகிழ்ச்சியின் வாழ்வினை தந்திடுவார். உந்தனின் வேதனை நீக்கிடுவார், உந்தனின் வேதனை நீக்கிடுவார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உந்தனின் வேதனை நீக்கிடுவார், உந்தனின் வேதனை நீக்கிடுவார்.
கிருபையின் தேவன் ஜீவிக்கிறார், அழியாது நம்மை காத்திடுவார். கிருபையின் தேவன் ஜீவிக்கிறார், அழியாது நம்மை காத்திடுவார். கல்லான இதயத்தை மாற்றிடுவார், கல்லான இதயத்தை மாற்றிடுவார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கல்லான இதயத்தை மாற்றிடுவார், கல்லான இதயத்தை மாற்றிடுவார். உன்னத தேவன் ஜீவிக்கிறார், உண்மையாய் வாழ நடத்திடுவார். உன்னத தேவன் ஜீவிக்கிறார், உண்மையாய் வாழ நடத்திடுவார். உள்ளத்தில் என்றும் நிறைந்திடுவார், உள்ளத்தில் என்றும் நிறைந்திடுவார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உள்ளத்தில் என்றும் நிறைந்திடுவார், உள்ளத்தில் என்றும் நிறைந்திடுவார்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். காருண்ய தேவனின் கிருபைகள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்பாக அழைக்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். இது அனுபவ சாட்சிகளை உள்ளடக்கியது. இது அநேகருடைய வாழ்க்கையிலே பிரயோஜனமாக இருக்கும் என்ற நோக்கத்தோடு இதை நாங்கள் வெளியிட்டு வருகிறோம். ஒரு முறை பெங்களூருக்கு அந்த பக்கத்திலே நடைபெற்ற ஒரு ஊழியத்திலே நான் பங்கு பெற்றேன். அவ்விதமாய் ஊழியம் நடைபெறுகிற நேரத்திலே எங்களுக்கு உதவின ஊழியருடைய மனைவி வந்தார்கள்.
என்னை தெரிகிறதா என்று கேட்டார்கள். நான் இல்லை என்று சொல்லிவிட்டேன். நான் திருச்சியைச் சேர்ந்தவள். சங்கிலியாண்டபுரத்தில் நடைபெற்ற டீச்சர் வீட்டில் நடைபெற்ற கூட்டத்திலே நான் பங்கு பெற்றேன் என்று சொன்னார்கள். அப்படியா என்று சொல்லி கேட்டுக்கொண்டேன். என்னுடைய வேதனைகளெல்லாம் நீங்கவும் என் கட்டுகளெல்லாம் நீங்கவும் நீங்கள் வெகு நேரம் ஜெபித்தீர்கள் என்று கூறினார்கள். இது யார் என்று சொல்லி உள்ளத்தில் எண்ணம் கொள்ள நான் நினைத்தேன். கடைசியிலே எனக்கு இது யார் என்று தெரிய வந்தது. இந்த மகளோ கூட்டத்திற்கு வந்தால் கண்களை மூடிக்கொண்டு தரையே பார்த்து கொண்டிருந்தார்கள். ஏனென்று சொன்னால் அந்த மகளுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட சூனியம் யாரை பார்த்தாலும் நிர்வாணமாய் தருகிற ஒரு போராட்டமான காரியம். ஆகவே அவள் மிகுந்த வேதனையோடு அந்த கூட்டத்திலே தலையை மூடிக்கொண்டு அப்படி இருந்தாள். ஆனால் கர்த்தரோ அந்த நாளிலே அந்த மகளுக்காக ஜெபிக்கிற நேரத்திலே அந்த மகளுக்கு இருந்த கட்டுகளெல்லாம் நீங்கி விடுதலை அடைந்தார்கள். அதோடு மாத்திரமல்ல, நான் அவளை கேட்டேன், எப்படி நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள்? இல்லை, நான் மூணாரை சேர்ந்த ஒரு ஊழியக்காரரை திருமணம் முடித்து கொண்டேன், அவர்கள்தான் இவர்கள் என்று சொல்லி தன் கணவரையும் அறிமுகப்படுத்தினார்கள். நான் யோசித்து பார்த்தேன், வேதனையோடு இருந்த ஒரு மகள் சூனியத்தினாலே தலை நிமிர முடியாதபடி கவிழ்ந்து கிடந்த அந்த மகள் நிமிர்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்ல தேவன் வழி செய்தாரே. நம்முடைய தேவன் எவ்வளவு நல்லவர், எவ்வளவு நல்லவர். அவருடைய வாழ்க்கையிலே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இவ்விதமான காரியத்தை செய்து ஆசீர்வதிக்கிறவர் அவர். அவர் ஆண்டு நடத்துகிறவர், அன்பு நிறைந்தவர். அவருடைய செயல் எண்ணிக்கைக்கு அடங்காத விதத்தில் இருக்கிறது. அவர் மகிமைப்படுவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த தேவனே, இயலாதவர்களை, போராட்டமானவர்களை, வேதனையோடு வாழுகிறவர்களை நீர் நேசிக்கிறவர். நீர் அழைத்து வருவதோடு மாத்திரமல்ல, அவர்களுக்குள்ளாய் அற்புதத்தை செய்து அதிசயத்தை நடத்துகிற தேவனாயிருக்கிறீர். உம்முடைய கிருபை நிறையட்டும், உம்முடைய தயவு கிடைக்கட்டும், சமாதானம் உண்டாகட்டும், மகிழ்ச்சி நிறைந்திருக்கட்டும்.
உம்முடைய நாமம் மகிமையடையட்டும். கேட்கிற யாவருடைய வாழ்க்கையிலும் விசுவாசம் பெருக, உம்முடைய வல்லமை வெளிப்பட கருவியாய் மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களையும் உங்கள் சாட்சிகளையும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமை அடைவதற்கும் எங்களை ஊக்குவிப்பதற்கும் அது ஏதுவாக இருக்கும். எங்கள் ஜெபதொனி மாத இதழ் தமிழ், ஆங்கிலம் மற்றும் சிங்கள மொழிகளில் வெளியிடப்படுகிறது. பெற்று பயனடையுங்கள். ஒவ்வொரு மாதமும் மூன்றாம் சனிக்கிழமைகளில் தோகமலை அருகே உள்ள இடையப்பட்டியில் விடுதலை ஜெப முகாம் நடைபெறுகிறது. பங்கு பெற்று ஆசிர்வாதம் பெறுங்கள். இதை குறித்து மேலும் அறிந்து கொள்ள எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: சகோதரர் C. Ebenezer Paul, எண் மூன்று, ஆறாவது குறுக்கு தெரு, ஐந்தாவது மெயின் ரோடு, ஸ்ரீனிவாச நகர், புத்தூர், திருச்சி ஆறு ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஏழு, தமிழ்நாடு, இந்தியா. எங்கள் தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று எட்டு, ஒன்பது எட்டு நான்கு இரண்டு மூன்று ஆறு ஐந்து ஒன்று மூன்று ரெண்டு. எங்கள் மின் அஞ்சல் முகவரி prayer at Jebathoni dot O R G. எங்கள் இணையதள முகவரி W W W dot Jebathoni dot O R G. Our contact address is Brother C. Ebenezer Paul, number three, sixth Cross Street, fifth Main Road, Srinivasa Nagar, Puttur, Trichy, six two zero zero one seven, Tamil Nadu, India. Our contact phone numbers are zero four three one two seven eight zero nine three eight and nine eight four two three six five one three two. Our email I D is prayer at jebathoni dot org. Our website is w w w dot jebathoni dot org. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.